silambu Nagercoil எக்ஸ்பிரஸ்களில் கூடுதல் பெட்டிகள். தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு இயங்கும் வண்டி எண் ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஒன்று சிலம்பு அதிவிரைவு வண்டி புதன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்குகிறது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து தாம்பரத்திற்கு வண்டி எண் ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு எட்டு ரெண்டு சிலம்பு அதிவிரைவு வண்டி வியாழன், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்குகிறது. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு வண்டி எண் ரெண்டு ரெண்டு ஆறு ஐந்து ஏழு நாகர்கோவில் அதிவிரைவு வண்டி திங்கள், புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்குகிறது. மறுமார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு வண்டி எண் ரெண்டு ரெண்டு ஆறு ஐந்து எட்டு தாம்பரம் அதிவிரைவு வண்டி திங்கள், செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் இயங்குகிறது. இந்த ரயில்களுக்கு தற்காலிகமாக பெட்டிகள் கூட்டப்பட்டுள்ளன. ஏ ஏசி இரண்டாம் வகுப்பு பெட்டி ஒன்று, ஏசி மூன்றாம் வகுப்பு பெட்டிகள் ரெண்டு, படுக்கை வசதி பெட்டிகள் மூன்று மற்றும் இரண்டாம் வகுப்பு பொது பெட்டி ஒன்று என்ற எண்ணிக்கையில் கூட்டப்பட்டுள்ளன. சிலம்பு எக்ஸ்பிரஸுக்கு தாம்பரத்திலிருந்து செல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபது முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வரையிலான நாட்களிலும், செங்கோட்டையிலிருந்து புறப்படும் போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ஆகிய நாட்களிலும், தாம்பரம் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸுக்கு தாம்பரத்திலிருந்து செல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினெட்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளிலும், நாகர்கோவிலிருந்து புறப்படும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்தொன்பது முதல் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வரையுள்ள நாட்களிலும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். இணைக்கப்பட்ட பிறகு இந்த ரயில்களில் ஏசி முதல் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு பெட்டி ஒன்று, ஏசி இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் ரெண்டு, ஏசி மூன்றாம் வகுப்பு பெட்டிகள் நான்கு, படுக்கை வசதி பெட்டிகள் பதினொன்று, இரண்டாம் வகுப்பு பொது பெட்டிகள் நான்கு, லக்கேஜ் பெட்டிகள் ரெண்டு இருக்கும். ரயில் சேவை பற்றிய இதுபோன்ற தகவல்களை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.